முதல் வாசகம். இருக்கின்றவர் நானே என்பவர் என்னை உங்களிடம் அனுப்பினார். விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம். அந்நாட்களில் மோசே கடவுளிடம், இதோ இஸ்ரேல் மக்களிடம் சென்று, உங்கள் மூதாதையரின் கடவுள் என்னை உங்களிடம் அனுப்பியுள்ளார் என்று நான் சொல்ல, அவர் பெயர் என்ன என்று அவர்கள் என்னை வினாவினால் அவர்களுக்கு என்ன சொல்வேன் என்று கேட்டார். கடவுள் மோசேயை நோக்கி, இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என்றார். மேலும் அவர், நீ இஸ்ரேல் மக்களிடம் இருக்கின்றவர் நானே என்பவர் என்னை உங்களிடம் அனுப்பினார் என்று சொல் என்றார். கடவுள் மீண்டும் மோசேயை நோக்கி பின்வருமாறு கூறினார். நீ இஸ்ரேல் மக்களிடம், உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர், ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் என்னை உங்களிடம் அனுப்பியுள்ளார் என்று சொல். இதுவே என்றென்றும் என் பெயர். தலைமுறை தலைமுறையாக என் நினைவு சின்னமும் இதுவே. போ, இஸ்ரேலின் பெரியோர்களை ஒன்று திரட்டி அவர்களை நோக்கி, உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர், ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் எனக்கு காட்சி அளித்து இவ்வாறு கூறினார். உங்களையும் எகிப்தில் உங்களுக்கு நேரிட்டதையும் நான் கண்ணாலே கண்டு கொண்டேன். எகிப்தின் கொடுமையிலிருந்து கானானியர், இத்தேரியர், எமோரியர், பெரிசியர், இவ்வியர், எபூசியர் வாழும் நாட்டிற்கு, பாலும் தேனும் பொழியும் நாட்டிற்கு உங்களை நடத்திச் செல்வேன் என்று அறிவிப்பாய். அவர்கள் நீ சொல்வதை கேட்பர். நீயும் இஸ்ரேலின் பெரியோர்களும் எகிப்திய மன்னரிடம் செல்லுங்கள். அவனை நோக்கி, எபிரேயரின் கடவுளாகிய ஆண்டவர் எங்களை சந்தித்தார். இப்போதே நாங்கள் பாலை நிலத்தில் மூன்று நாள் வழிப்பயணம் போக இசைவு தாரும். ஏனெனில் எங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு பலி செலுத்த வேண்டும் என்று சொல்லுங்கள். என் கை வன்மையை கண்டாலன்றி எகிப்திய மன்னன் உங்களை போக விடமாட்டான் என்பது எனக்கு தெரியும். எனவே என் பகையை ஓங்குவேன். நான் செய்யப்போகும் அனைத்து அருஞ்செயல்களாலும் எகிப்தியனை தண்டிப்பேன். அதற்கு பின் அவன் உங்களை அனுப்பிவிடுவான். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி எட்டு முதல் முப்பது. அக்காலத்தில் இயேசு கூறியது: பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாய் உள்ளது என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நான் சுமையா சுமை தாங்கியா? கோயிலில் பங்கு தந்தை எல்லாருக்கும் துன்பங்கள் உள்ளன. உங்கள் துன்பங்களை அடையாளப்படுத்த சிலுவை செய்து எடுத்து வாருங்கள். நாளை காணிக்கை பவனியில் சிலுவைகளை கொடுத்து இறை துணைக்காக வேண்டுவோம் என்றார். காணிக்கை பவனியில் சிலுவைக்கு பதிலாக குடிபோதையிலிருந்த கணவரை இழுத்து கொண்டு வந்த பெண், என் கணவர்தான் எனக்கு சிலுவை என்றாராம். குறியீடாக இந்த கதை சொல்லப்பட்டாலும் நம் வாழ்வில் நாம் பலருக்கு சுமையாகவும் சுமை தாங்கியாகவும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு வயது கூட கூட பொறுப்புகளும் அதிகரிக்கின்றன. குடும்ப வாழ்வில் சில சுமைகள் சுகமான சுமைகளாக மாறி ஆறுதலை கொடுத்தாலும் பல சுமைகள் சிலுவைகளாக நம்மை அழுத்துகின்றன. சமூக வாழ்விலும் நாம் சந்திக்கும் குடிநோய், சாதிய பாகுபாடு, பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறை நமது சமூகத்தை சீரழிக்கின்றன. அவ்வாறே இயேசுவின் காலத்திலும் இருந்த எக்கச்சக்கமான ஒழுங்குமுறைகள், சட்ட திட்டங்கள் மற்றும் கட்டளைகள் போன்றவை மக்களை குற்ற உணர்வுக்கு தள்ளின. எகிப்தில் இஸ்ரேல் மக்களுக்கு இருந்த அடிமை வாழ்வை விட வாக்களிக்கப்பட்ட மண்ணிலிருந்த சட்டத்திட்டங்களே இவர்களுக்கு பெரும் சுமையாக இருந்தன. இந்த பின்புலத்தில்தான் இயேசு தந்த சுகமான சுமை அன்பு கட்டளையாகும். இயேசு முன்வைத்த வாழ்வு முறை கொடுத்த நிம்மதியும் இறை அனுபவமும் மக்களுக்கு புதிய எழுச்சியை கொடுத்தது. இன்று நாம் இயேசுவின் படிப்பினைகளை ஏற்று சுமையாக வாழாமல் பிறரது துயர் துடைக்கும் சுமை தாங்கிகளாக வாழ முயல்வோம். நான் சுமையா சுமை தாங்கியா என சிந்தித்து பார்ப்போம்.